Frozen shoulder, adhesive capsulitis, periarthritis வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்கும். கையை மேலே தூக்குனா வலி, கையை சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, இப்படி பின்னாடி கொண்டு போய் இப்படி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வலி, இப்படி தொட்டு இப்படி வீசினா பயங்கரமாக வலிக்கும். இப்படி மட்டும் வீசினா வலிக்காது, இங்கே வரைக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்சோ இது ஒரு எக்ஸசைஸு. இது வரைக்கும் பின்னாடி வரைக்கும் இப்படி பெயினாக இருந்தாலும் அது மாதிரி செஞ்சால் பெயின் போயிடும் கொஞ்ச நாள். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 90 டிகிரி வரைக்கும் இப்படி இப்படி நல்லா இப்படி வீசி பார்க்கணும். இந்த மாதிரி டயத்தில் வலி இல்லைன்னா இப்படி ரொட்டேட்டு உடம்பு ஒட்டி ரொட்டேட் பண்ணுறப்ப வலி இல்லைன்னா கிரிபிட்டேஷன் சவுண்டு உள்ள கடக்குன்னு, அதுதான் இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஃப்ரோசன் ஷோல்டர் இல்லை இப்படி ஆன்டி கிளாக் வைஸ். இது எக்ஸசைஸாகவும் யூஸ் பண்ணலாம். டெஸ்ட்டு அண்ட் எக்ஸசைஸ். வலிக்குதான் உடம்பை ஒட்டி சுற்றணும். இப்படி சுற்றினாலாம் வலிக்காது. அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நல்லா அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகி சரியாயிடும். அப்போ ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ், பெரியார்த்ரைட்டிஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சி போயிடுது. ரேஞ்ச் மேலே வரைக்கும் தூக்குற ரேஞ்ச் குறைஞ்சி போயிடுறது தான் இது. அப்படி இருக்கிறப்போ சரி, அந்த ரேஞ்சை அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸ் பண்ணி தான் இதை க்யூர் பண்ணணும். இல்லை ஃப்ரீ எக்ஸசைஸு, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணி தான். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குல்லங்க வலி, இது எதனால வருதுன்னா மெயினாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வருது. இந்த மாதிரி வலி வந்தாலே எதுக்கும் சுகர் டெஸ்ட் எடுத்துருங்க. அதை தவிர கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருந்தாலோ வருது. அதை தவிர சின்னதாக இன்ஜுரி ஆயிட்டாலோ அதுலேருந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் டெவலப் ஆகுது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கிறப்போ இதையெல்லாம் க்யூர் பண்ணணுன்னா எக்ஸசைஸ் தான் தீர்வாக இருக்குது. ஸோ எக்ஸசைஸில் free exercise and range of motion exercise and stretching exercise and finally strengthening exercise, resisted exercise அப்படி இருக்குது. நின்றுட்டு செய்கிற எக்ஸசைஸ், வால் லேடர் மாதிரி உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ்னு இருக்குது. நான் உட்காந்துட்டு ஒரு 2-3 எக்ஸசைஸ் காட்டிட்டேன். படுத்துட்டு 1-2 எக்ஸசைஸ் காட்டுறேன். இந்த மாதிரி படுத்துட்டு இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் படுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சு படுத்துக்கிறது. இப்படி தலையில் கையை வச்சு படுத்திருப்பீங்களா, அந்த மாதிரி படுத்துட்டு எல்போல்லாம் கீழே கீழே இருக்கணும். இந்த மாதிரி பெயின் இருக்கவங்க இந்த மாதிரி கொஞ்ச நேரம் படுத்துட்டா என்ன ஒன்றா படுத்தே இருந்தால் இந்த ரேஞ்ச் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். இது ஒன்று. அப்புறம் கையை கோர்த்து பின்னாடி கொண்டு போய் இப்படி போடுறது 10 என்ற வரைக்கும் எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் இருங்க. ஸோ எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் கையை கொண்டு போய் இப்படி போடுறது.
இப்படி கொண்டு போய் 10ன்ற வரைக்கும் 10 counts, even 30 counts கூட. 10 கவுண்ட்ஸ் ஃபஸ்ட்டு, அப்புறம் கொண்டு வந்து கீழே போடுறது. 10 கவுண்ட்ஸ் கீழே போட்டுட்டும் 10 கவுண்ட்ஸ். ஓகேங்களா? செகண்ட், மல்லாந்து படுத்துட்டு கண்ணை மூடி செஞ்சால் கொஞ்சம் அமைதியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் மியூசிக் போட்டுட்டு செய்யணுங்க, ஏதாச்சும் நல்லதாக பிடிச்ச பாட்டெலாம். அப்போ தான் டோப்பமின் கரெக்டாக சுரக்கும். 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரியும் அப்புறம் ஸ்ட்ரெச்சிங், இப்படி கொண்டு போய் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது, இப்படி பிடிச்சிட்டு 30ன்ற வரைக்கும் இப்படியே வச்சுருக்கிறது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. இதே மாதிரியே இப்படி ஒன்று. அடுத்து இப்போ இந்த கையில் வலினா அடுத்த கையால் இப்படி அமுத்தி காதோட ஒட்டி இப்படி அமுத்தி பிடிச்சிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி நேராக நீட்டிக்கணும். 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அப்புறம் இப்படி தூக்குறப்ப இந்த மாதிரிலாம் செஞ்சால் கண்டிப்பாக ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இன்க்ரீஸ் ஆகும், பெயின் குறையும், கண்டிப்பாக அந்த நோய் சரியாகும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, நூற்று கணக்கில். நான் கொஞ்சமாக இங்கே ஒரு இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.